அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எட்டுத்தொகை நூலில் பரிபாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டு தொகையில் ஐந்தாவதாக வைத்து பாடப்படுவது பரிபாடல். இதனோட அடி வரையெல்லை 25 அடி சிற்றெல்லையும் 400 அடி பேரெல்லையும் கொண்டது. பரிபாடல் ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்டுள்ள முதல் நூல் பரிபாடல். பண் அப்படின்னா இசை, அதாவது தமிழில் முதல் இசைப்பாடல் பரிபாடல் என கூறப்படுகிறது. இசைப்பாடல்களால் ஆன பாவகை பரிபாடல். பரிபாடல் பரிபாட்டு எனவும் கூறப்படும். எட்டுத்தொகை நூல்களில் அறமும் புறமும் சேர்ந்த நூல் பரிபாடல். அடுத்து பரிபாடலில் 70 பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். ஆனால் தற்போது 24 பாடல்களே கிடைத்துள்ளன. 10th புக்கில் 24 பாடல்கள் கிடைத்துள்ளன அப்படின்னு இருக்குது. ஆனால் கிடைத்துள்ள பாடல்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 22 பாடல்கள் தாங்க இருக்குது. உங்களுக்கு இதில் சரியான விடை எது அப்படின்னு தெரிஞ்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். 22 பாடல்கள் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். திருமாலுக்கு 8 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதில் 6 பாடல்கள் கிடைத்துள்ளன. முருகன் பற்றி 31 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதில் 8 பாடல்கள் கிடைச்சிருக்கு. காளி பற்றி ஒரு பாடலில் எதுவும் கிடைக்கல. வையை பற்றி 26 பாடலில் 8 பாடல்கள் கிடைச்சிருக்கு. மதுரையை பற்றி 4 பாடலில் எதுவும் கிடைக்கல. அப்போ 8 + 8 + 6 மொத்தம் 22 பாடல்கள் கிடைச்சிருக்கு. அடுத்து மதுரையின் அழகை தாமரைக்கு ஒப்பாக காட்டும் நூல் இந்த பரிபாடல். கின்று அப்படிங்கிற காலம் காட்டும் இடைநிலை முதன் முதல்ல இந்த நூலில் தான் காணப்படுது. 9 என்னும் எண்ணுக்கு தொண்டு அப்படிங்கிற பொருள் உண்டு அப்படின்னு இந்த நூல் தான் கூறுது. இந்த நூல் முதன் முதலில் கூறியிருக்கு. அதாவது பண்டைய தமிழில் தொண்டு என்றால் 10க்கு 1 குறைவு என்று பொருள். 10க்கு 1 குறைவு அப்படின்னா 9. அடுத்து பரிந்து வரும் பாட்டு எனவும் பரிபாடல் கூறப்படுது. பரிபாடல் பொருட்கலவை நூல் என அழைக்கப்படுகிறது. பரிபாடலில் 4 வகை பாக்களும் கலந்திருக்கும். அதாவது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அடுத்து பரிபாடலுக்கு பரிமேலழகர் உரை எழுதியுள்ளார். இந்நூல் பாண்டியர்களை பற்றி விரிவாக கூறுகிறது. பாண்டிய நாட்டை மட்டுமே கூறும் 2 நூல்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா பரிபாடலும் கலித்தொகையும். பரிபாடலில் திருமால், முருகன் போன்ற கடவுள்களின் புராண கதைகளும் அடங்கியிருக்கு. பரிபாடல் என்பது தொல்காப்பியர் கூறும் பாவகையில் ஒன்று. அடுத்து தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்த ஒரே தொகை நூல் பரிபாடல் தான். மதுரை தமிழ்ச் சங்கத்தை தமிழ்வேலி என குறிப்பிடும் நூலும் இந்த பரிபாடல் தான். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.